வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி தான் எல்லா திருட்டு வேலையும் பண்ணியிருக்கிறார் என்று பாக்கியாவுக்கு தெரிந்ததும் நேரா கோபி வீட்டுக்கு போய் பாக்கியா மொத்த கோபத்தையும் காட்டி சவால் விட்டுவிட்டார். இதனை பார்த்த ராதிகா கோபியை திட்டி சைக்கோத்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள், அவங்கள பற்றி யோசித்து எங்களை யோசிக்க மறந்து விட்டீங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணி நீங்க சிக்கல்ல மாட்டிக்கொண்டால் நாங்கள் என்ன பண்ணுவது என்று ராதிகா கோபத்தில் கோபியை பிடித்து திட்டுகிறார். இதற்கிடையில் ராதிகாவின் அம்மா கோபி செய்ததுதான் சரி என்பதற்கேற்ப கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறார். அடுத்ததாக எழில் பாக்கியாவை பார்த்து பேசுவதற்காக ஹோட்டலுக்கு வருகிறார். எழில் வந்ததும் செல்வி பாக்கியாவை படபூஜைக்கு வேண்டாம் என்று சொன்ன காரணத்தை ஞாபகம் வைத்து பேசாமல் போய்விடுகிறார். பிறகு ஈஸ்வரி, உங்க அம்மா செய்தது தப்புத்தான், ஆனால் அதற்காக கோபத்தில் இருக்காதே, இங்க ஹோட்டல்ல வேலை இருப்பதால் தான் உன்னுடைய படபூஜைக்கு வராமல் போய்விட்டார், பாவம் பாக்கியாவை தவறாக நினைக்காதே என்று ஈஸ்வரி எழிலிடம் எடுத்து சொல்கிறார். ஆனால் எழில் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். இருந்தாலும் என்ன உண்மை என்ன நடந்தது என்ற விஷயத்தை போட்டுடைத்தால் தான் பாக்கியா மீது எந்த தவறும் இல்லை என்று ஈஸ்வரிக்கும் தெரியும். இனியா மற்றும் செழியனும் பாக்கியாவை புரிந்து கொண்டு கோபியை வெறுப்பதற்கு ஒரு நல்ல காரணமாகவும் அமையும். ஆனால் இந்த எழில் எதையும் வெளியே சொல்லாமல் அமைதியாக இருப்பதால் அனைவரும் சேர்ந்து பாக்கியாவை தவறாக புரிந்து கொண்டார்கள். பாக்கியாவின் பிள்ளைகள் மக்கு என்பதை நிரூபிக்கும் விதமாக எழில், செழியன் மற்றும் இனியா மூன்று பேரும் சுயநலவாதிகளாக நடந்து கொள்கிறார்கள். இருந்த போதிலும் ஈஸ்வரி பிரியாணியில கெட்டுப்போன கறியை கலப்படம் செய்தது கோபிதான் என்ற உண்மையை எழிலிடம் சொல்கிறார். இதை கேட்டதும் எழில் கோபத்தில் கோபி ஹோட்டலுக்கு சென்று கோபியை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி திட்டிவிட்டார். ஆனால் கோபி, உனக்கு வாய்ப்பை நான் தான் வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி காட்டும் போது எழில், அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு வேண்டாம், நான் தயாரிப்பாளர்களிடம் போன் பண்ணி பேசிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். தான் என்ன பண்ணாலும் கேட்க ஆளில்லை என்பதற்கேற்ப ஓவராக ஆட்டம் போட்ட கோபிக்கு பாக்கியா அடுத்து ஒரு செக் வைக்கப் போகிறார். அந்த வகையில் ஆனந்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வைத்து அவர் மூலம் கோபி மீது புகார் கொடுக்க வைத்து விட்டார். அதன் அடிப்படையில் போலீஸ் ராதிகா வீட்டுக்கு சென்று கோபியை அரெஸ்ட் பண்ணி ஜீப்ல ஏறி கம்பி எண்ண வைக்கப் போகிறார்கள். இதனை அடுத்து பாக்கியா சொன்னபடி கோபியை விட அடுத்தடுத்து உயர்ந்து ஒரு தொழிலதிபராக வளர்ந்து காட்டப் போகிறார். இந்த சீனுக்காகத்தான் எல்லோரும் வெயிட் பண்றோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.